கோபி ஒரு மடிக்கணினியை பன்னெண்டு சதவீத லாபத்திற்கு விற்றார். மேலும் அதை ரூபாய் ரெண்டாயிரத்துக்கு கூடுதலாக விற்றிருந்தால் இருபது சதவீதம் லாபம் அடைந்திருப்பார் எனில் மடிக்கணினியின் அடக்க விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க தெரிஞ்ச வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நீங்கள் கண்டுபிடிங்க. சரி வாங்க, இந்த கணக்குக்கான தீர்வை நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, கோபி ஒரு மடிக்கணினியை பன்னெண்டு சதவீத லாபத்திற்கு விற்கிறாரு. பன்னெண்டு சதவீத லாபத்துக்கு விற்றா அவர் ஒரு லாபத்தொகை அவருக்கு கிடைச்சிருக்கும். அடக்க விலையும் கொடுக்கல, அந்த லாபத்தொகையும் கொடுக்கல, ஆனால் லாப சதவீதம் மட்டும் நமக்கு கொடுக்குறாங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாங்க, மேலும் அதை ஆயிரத்தி இரநூறுக்கு கூடுதலாக விற்றிருந்தால் மேலும் ஆயிரத்தி இரநூறுபா அவருக்கு லாபம் அதிகமாக கிடைச்சிருக்கு. ஏற்கனவே அடைஞ்ச லாபத்தை விட ஆயிரத்தி இரநூறுபா அதிக லாபம் அவருக்கு கிடைச்சிருக்கும். எப்போ? இருபது சதவீத லாபத்துக்கு அவர் விற்றிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ அதை வந்து பன்னெண்டு சதவீத லாபத்துக்கு விட்டிருக்கிறாரு, அடுத்து இருபது சதவீத லாபத்துக்கு விட்டிருக்காரு. இருபது சதவீத லாபத்துக்கு விற்கிறது மூலிமா அவருக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா எக்ஸ்ட்ரா கிடைக்குது. எதை விட? ஏற்கனவே பன்னெண்டு சதவீதத்துக்கு விற்றதை விட இருபது சதவீதத்துக்கு விற்றது வந்து ஆயிரத்தி இரநூறுவா எக்ஸ்ட்ரா கிடைக்குது. இப்போ எவ்வளோ தூரம் அவர் லாப சதவீதத்தை ஏற்றி இருக்கிறாரு? பன்னெண்டு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக ஏற்றிருக்கிறாரு. அப்போ எத்தனை சதவீதம் எக்ஸ்ட்ரா ஏற்றிருக்கிறாரு? எட்டு சதவீதம் எக்ஸ்ட்ரா ஏற்றிருக்காரு இல்லையா? அப்போ இந்த அடக்க விலையில எட்டு சதவீதம் தான் வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய். புரியுதுங்களா? அடக்க விலையில எட்டு சதவீதம் எவ்வளோ? ஆயிரத்தி இரநூறுவான்னு நமக்கு வந்து இன்டைரக்டா சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம அடக்க விலை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கோன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ எக்ஸோட எட்டு சதவீதம் எவ்வளோ? ஆயிரத்தி இரநூறு. இப்போ எக்ஸை வந்து நம்ம தனிமைப்படுத்திக்குவோம். அப்போ இந்த எட்டு பை நூறை வந்து அந்தாண்ட அனுப்புனா என்ன ஆகிடும்? இந்தாண்ட பின்ன பெருக்கல்ல இருக்குது, அந்தாண்ட போனால் தலைகீழ் பெருக்கல் ஆகிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஆயிரத்தி இரநூறு பெருக்கல் நூறு பை எட்டு. சரிங்களா? இப்போ இது இதே நாலால் அடிக்கலாம் இல்லையா? ரெண்டு நாள் எட்டு, இருபத்தஞ்சி நாலு நூறு. அப்போ இதே இதே ரெண்டால் அடிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ஜீரோ. இப்போ ஆறுநூறை வந்து நம்ம இருபத்தஞ்சால் பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா பதினைந்தாயிரம் கிடைக்கும். அப்போது அடக்க விலை என்னது? பதினைந்தாயிரம் ரூபாய். அந்த மடிக்கணினியின் அடக்க விலை வந்து பதினைந்தாயிரம் ரூபாய். நீங்கள் இதை வெரிஃபை பண்ணால் திரும்பி இதில் வந்து பன்னெண்டு சதவீதம் போட்டு பாருங்கள். இப்போ பதினஞ்சாயிரத்தில் பன்னெண்டு சதவீதம் போட்டு பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு. இதை வந்து நம்ம பன்னெண்டால் பெருக்கணும்னா நூற்றம்பதை பன்னெண்டால் பெருக்கணும்னா ஆயிரத்தி எட்நூறு வரும். சரி, இருபது சதவீதத்துக்கு போட்டு பார்த்தோம்னா பதினஞ்சாயிரம் பெருக்கல் இருபது சதவீதம் ரெண்டு பஞ்சு முப்பது, இப்போ ரெண்டு ஜீரோ, மூணாயிரம் ரூபாய். இப்போ பாருங்கள், பன்னெண்டு சதவீதத்துக்கு விற்றுருந்தா எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கும்? ஆயிரத்தி எட்நூறுரூவா. இருபது சதவீதத்துக்கு விற்றுருந்தா மூணாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கும். இப்போ பாருங்கள், டிஃப்ரென்ஸ் பாருங்கள், ஆயிரத்தி இரநூறுவா வருதா? அப்போ நம்ம போட்ட கணக்கு சரி.